இன்று ஆங்கில மாத பிறப்பு, அருமையான நல்ல நாள். இன்று வியாழக்கிழமையில் வருகின்ற 1ஆம் தேதி 1, 10, 19, 28 இந்த தேதிகள் பிறந்தவர்களும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், இன்று வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கும் மிக மிக ஏற்றமான நல்ல நாள். மஞ்சு, மஞ்சுளா இப்படி உள்ள பெயர்களை கொண்டவர்களுக்கெல்லாம், மஞ்சுநாதன் இப்படி உள்ளவர்களுக்கெல்லாம் மிக மிக உயர்ந்த நல்ல நாள். இன்று அவரவர்கள் ஊரிலே அருகில் உள்ள இடங்களிலே உள்ள ஜீவாலயம், அதிஷ்டானம், திருவிருசல், பிருந்தாவனம், ராகவேந்தர் பக்தர்கள், ஸ்ரீ காஞ்சி பரமாச்சால் பக்தர்கள் இப்படி ஸ்ரீமடங்கள் சென்று இது குருவாரத்திற்கான பிரார்த்தனைகள் செய்து இன்றைக்கு மஞ்சள் நிற உணவு, அதாவது உதாரணமாக எலுமிச்சம்பழ சாதம் மற்றும் தக்காளி சாதம், சித்திரான்னங்கள் முடிந்த அளவுக்கு பல பேர் ஒன்று சேர்ந்து படைத்து இன்று தானம் கொடுப்பதனால் குரு தரிசனம் விரைவாக கிடைக்கும். ஒரு மகானை பார்க்கணும், சித்தனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறவர்களுக்கெல்லாம் இன்று குரு கிடைக்கின்ற தரிசனம் கிடைக்கின்ற அற்புதமான நாள். வியாழக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு ஒரு 3 இடங்களிலிருந்து சொல்வார்களே, அது லோகமாக கூட இருக்கலாம், நல்ல செய்திகள் ஒன்று வந்து சேரும். தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கு நிவர்த்தி தருகின்ற அற்புதம் நாள். படுத்த படுக்கையிலே வியாதியிலே அவஸ்தைப்பட்டு மருந்துகள் உண்டு வந்து பல நாட்களாக, குறைந்தது ஒரு மாதமாக படுத்தையில் கைவலி கால்வலி இப்படி இருக்கின்றவர்களுக்கு இந்த வியாதி தீரும் அற்புதமான நல்ல நாள். இன்று அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு ஓம் என்று சொல்லி பல முறை 108 தடவை 11 முறை ஓதி கொடுக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் அத்தனையும் தீரும். குருவையே பெயரை வைத்துக்கொண்ட சிவகுரு பரமகுரு அப்படி என்று குருவனுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிற தட்சிணாமூர்த்தி அப்படின்ற பெயர் வைத்துக் கொண்டிருக்கலாம். மிகவும் ஏற்றம் தகுந்த நல்ல நாள். இன்று அடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. இன்று காலையிலிருந்து சென்னை அகஸ்தியவிய கேந்திரம், மாலையிலிருந்து ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களிடம் தீர்த்தக்கண்டி கிடைக்கப்பெறும் அந்த அளவுக்கான மிகு விரைவாக ஏற்பாடு செய்யப்பட்டு தந்துள்ளோம். இந்த தீர்த்தக்கண்டி இந்த அமாவாசைக்கு மட்டும் மிக முக்கியம். ஆனாலும் தீபாவளிக்கு ஒரு அற்புதமான ஒரு காரியம் இருக்குது. அதனால் வாங்கி இப்பொழுதே பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நரகஸ்தானத்தை பற்றி அப்புறம் சொல்லுவோம், தீப ஒளி பிரகாச சித்தரை பற்றி சொல்லுவோம். அதனால் தீபாவளிக்கும் இது ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய, வீட்டில் இருந்தால் எந்த விதமான கஷ்டங்களும் தரித்திரங்களும் நீங்கி சகல கோடி ஐஸ்வரங்களையும் கொடுக்கின்ற தீர்த்த கண்டியை உங்கள் வீட்டிலே பத்திரமாக ஒரு பொக்கிஷமாக காலாகாலமாக தலைமுறை தலைமுறையாக நீங்கள் பாதுகாத்து வரும்பொழுது நாங்கள் கொடுக்கின்ற இந்த தெய்வ சம்பந்தமான மகான்கள் சம்பந்தமான காரியங்களுக்கும் உங்கள் தீர்த்த கண்டிக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும் என்று நீங்கள் வெளியில் ஊறுகாய்கள் வத்தல்கள் இவைகளை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மேலும் பல நாள் இருந்து வீணாக போயிருந்த பொருள்களை எல்லாம் இந்த வெளியிலே காய வைத்து குருவி பறவைகளுக்கெல்லாம் போட்டு நீங்களும் வைத்து கொண்டால் வீட்டிலே எதிர்வினை சக்திகள் வராது. வீடுகளை இன்று சுத்தம் செய்யும் கோயில் விளக்கு, வீட்டில் உள்ள விளக்குகள், பூஜை பாத்திரங்களை எல்லாம் இன்று சுத்தம் செய்து வைத்து கொண்டால் தரித்திரம் நீங்கும். வீட்டில் எந்த இடத்திலும் ஒட்டடை படியாமல் தடுத்து அதை சுத்தம் செய்யும் பொழுது வீட்டிலே துர்தேவதைகள், வீட்டிலே எங்கே ஒட்டடை வந்துட்டுனாலே கஷ்டம் வந்துடுது அப்படின்னு ஒரு அறிகுறி, இண்டிகேஷன். அதை இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளும்போது வீட்டில் எப்பொழுதும் நல்ல கமகம என்று பச்சை கற்பூரம், சாம்பிராணி, ஜவ்வாது மற்றும் நல்ல சக்தி வாய்ந்த அகர்பத்தி ஊதுபத்திகளை ஏற்றி வைப்பதும் இன்று திருஷ்டி கழிப்பு மாலை 6 மணிக்கு இன்று மிளகாய், உப்பு, கடுகு, பருத்தி இவைகளெல்லாம் முச்சந்தி மண்களை எல்லாம் வைத்து வீட்டிற்கு வியாபார ஸ்தலத்திற்கு திருஷ்டி கழிக்கும் அற்புதமான நல்ல நாள். ஊமத்தங்காயை பறிக்கும் பொழுது ஊமத்த நாடு என்கின்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அதிராம்பட்டினம் ராஜாமடம் பக்கத்திலே ஊமத்த நாடு, அங்கே வேணுகோபால பெருமாள் கோயில் இருக்கிறது. அந்த ஊரில் தான் ஊமத்தங்காய் முதல் முதல் தோன்றியது. ஊமத்தங்காய் சித்தர் என்கின்ற சித்தர் இருக்கார். அவருடைய பெயரை சொல்லித்தான் ஊமத்தங்காயை பறிக்க வேண்டுமே தவிர கடையில் போய் வாங்கி வீட்டில் கட்டி திருஷ்டி போகிவிடும் அப்படி என்று நினைப்பது தவறு. எல்லாவற்றிற்கும் ஒரு குரு இருக்கின்றார். ஏதோ புத்தகத்தை பார்த்தோம், படித்தோம், சொன்னோம், செய்தோம் என்று கிடையாது. ஒவ்வொரு பொருள்களிலும் ஒரு தேவதை இருக்கிறது. மிளகாய் என்றால் மாசாணி, அந்த தேவதையை வேண்ட வேண்டும். சொல்லிக்கொண்டே போகலாம். படிகார சித்தர், இப்படி பின்னாக்கு ஈச சித்தர், இப்படி சித்தர்களை போற்றி வணங்கி ஒவ்வொரு பொருளையும் பூஜை செய்து அதை உபயோகப்படுத்தினால்தான் அது சக்தியாக இருக்கும். ஏதோ தரையிலே உட்கார்ந்து தோசை சுடுற மாதிரி நீங்கள் நினைத்த அளவுக்கு ஆன்மீகம் அவ்வளவு சுலபமாக செய்ய முடியாது. ஒரு குரு சொல்லும்போது மிக மிக எளிதாக மாறிவிடும். அதனால் நாம் ஒரு காரியத்தை சொல்லும்பொழுது நீங்களும் அதில் முழு பயிற்சி தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்கிறீங்களே, அதை பைஹாட்டா எங்கேயான்னு கேட்கும்போது அதை பைஹாட்டா சொல்லி 100 1000 பேருக்கு தினமும் செய்யும்போது தான் வாக்கு பலிதம் கைராசி ஏற்படுமே தவிர எடுத்தேன் கவிழ்த்தேன் நானும் இப்போ சமையல் பண்ணால் யாராலும் சாப்பிடுவாளா? அப்படி அதுக்கு ஒரு குரு வேணும். அதனால் ஏற்று நூல், நூலறிவை விட நுண்ணறிவு வேண்டும். நூலும் வேண்டும். பஞ்சாங்கத்துக்கு பக்கத்தில் வைத்துக்கணுமே விட பஞ்சாங்கம் வாசிப்பது எப்படி, படிப்பது எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நமது அகஸ்திய விஜயமானது தமிழ் முறையை பின்பற்றி இருந்தாலும் அதில் உள்ள வாக்கியங்கள் எல்லாம் வேறு மொழியினுடைய உள்ளடக்கம் பொதிந்து இது தமிழ்தான் படிக்கிறதுக்கு ஈஸி மாதிரி தெரியுது, அதில் என்னமோ புதுசு புதுசாக இருக்குது. நீங்கள் என்னைக்கு உங்களுடைய காரியங்களில் ஏதோ ஒரு சந்தேகம் கலக்கம் வரும்பொழுது ஒரு புத்தகத்தை எடுத்து நீங்கள் திரட்டும் போது உங்களுடைய ஏதோ ஒரு காரியத்துக்கான வழிகள் அந்த இடத்திலே அந்த பக்கங்களிலே தென்படும். அதே புத்தகத்தை நீங்கள் 1000 தடவை திரட்டினாலும் அதுக்கான ஜீவநாடி தத்துவம் என்பது நமது ஆன்மீக அகஸ்திய. அதுவும் இந்த தை மாசி புத்தகத்திலே அற்புதமான சக்தியில் கொண்ட புத்தகமாக அது ஓலைச்சுவடிகளாக இருந்ததை புத்தக வடிவில் கொண்டு வருவது எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? அதனால் ஒவ்வொரு இல்லத்திலும் அகஸ்திய விஜயம் அமுதத்தாரைகளுடைய 13 பாகங்கள் எளிமையாக நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக 13 பாகங்கள் சென்னை அகஸ்திய விஜய கேந்திரம், திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம் ஜெய் விஜய் சென்ட்ரல் மற்றும் நற்பவி ஸ்டோர் இப்படி மதுரைகளிலே அடியார்களுடைய கேட்டு நீங்கள் வாங்கி கொண்டு நல்பயன் அடைய வேண்டும். இன்று குருவாரம் தீர்த்தக்கண்டியை பெற்று செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே அருளால் அருணாச்சலா.